சூப்பர் எட்டயபுரம் பொட்டு கிடா. இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
பக்ரீத்துக்காண்டி வளர்க்குறதுக்காண்டி.
பக்ரீத்துக்கு.
ஆமாம்
பக்ரீத்துக்குன்னா இந்த சைஸ்ல தான் இப்போ வாங்கணும்னா நமக்கு நாட்கள் குறையா இருக்கு.
ஆமாம், அந்த சைஸ் ஒரே இடத்துல இந்த சைஸில் வாங்கினாதான் உங்களுக்கு அடுத்தது முடி பறிச்சு விட்டு வளர்க்கும் போது தெளிவாக இருக்கும் குட்டி.
ஆ தெம்பா இருக்கும்.
ஆமாம், தெம்பா இருக்கும்.
ஓகே, ஒரு நோய் வந்தாலும் ஏதாவது வராது, வாய்ப்புகள் குறைவு.
நோய் இதுக்கு இன்னும் வராது. இப்போதைக்கு தடுப்பூசி தேவையில்லை இதுக்கு. முடி பறிச்சு விட்டு கிருமி மருந்து கொடுத்தாலே குட்டி சரி தெளிவாயிரும்.
இல்ல பிபிஆர் மட்டும் போட்டு விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல? பிபிஆர் ஊசி மட்டும்
கேட்டதுக்கு இப்போ பேர் ஊசி போட்டிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
அவங்க சொன்னாங்களோ?
ஆமாம் சொன்னாங்க, அதனால வேண்டாம்.
எத்தனை குட்டி சேர்த்துருக்கீங்க?
இப்போதைக்கு இதுல ரெண்டு இருக்குது, வீட்டில் ஒரு அஞ்சாறு குட்டி கிடக்குது. நான் இருபத்தி எட்டு சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து பதினாலு பதினாலு இருபத்தி ஆறு.
ஆமாம் ஆமாம், நான் இருபத்தி ஆறுக்கு முடிச்சிருக்கிறேன். ஆமாம்,
ரேட்டு கொஞ்சம் கூடுதலா ஏந்தி வாங்கியிருக்கீங்கன்னா
கூடுதலாக தேவைப்படுது. சரி, அந்த டயத்தில் பக்ரீத் பக்ரீத் டயத்தில் கொஞ்சம் சேல்ஸ் பண்ணல, கொஞ்சம் நல்லா சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்பிக்கையில வாங்கியிருக்கு.
ஓகே, மனசுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிடுவாங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்,
கொம்புலாம் உருவி விட்டுருக்காங்களா இல்லையா?
கொம்புன்னு உருவலை, உருவாத குட்டி.
கொண்டு போய் தான் உருவணும்.
ஆமாம், ஆ உருவிடலாம் இதை.
உருவீங்களா? ஏன்னா கொஞ்சம் பெருசா மச்சல கொண்டு வந்து முட்டிட்டு கிடக்குங்களா?
கொம்பு ஆமாம் முட்டிட்டு கிடக்கும். அதனால இப்போ உருவி விட்டுறணும். முடி பறிச்சுட்டு குட்டி கொம்பு உருவி விடணும்னு இருக்கு.
எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
தலபசமுத்திரம் பக்கத்தில் ஆச்சியூர்.
வள்ளியூர்.
ஆமாம், வள்ளியூர் பக்கத்தில். பண்ணையில் ஒரு ஆறு ஏழு எண்ணம் கிடக்குது. இப்போ இதோட சேர்த்து இன்னும் எட்டு, இன்னும் ரெண்டு இன்னும் அடுத்த சந்தையில் பிடிக்கணும்.
அப்படியா? இப்பதான் புதுசா பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆரம்பிச்சு ஆமாம், இப்போதான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கு.
எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு போன பக்ரீத்தோட தான் ஸ்டார்டிங். அந்த பக்ரீத் ஆ நல்லா கிடச்சிது, பரவாயில்ல, நல்லபடியாக கிடச்சிது.
போன பக்ரீத்துக்கு ஓரளவு லாபம் கிடைச்சா? சூப்பர் சூப்பர்.
இந்த மாதிரி காணாது அப்படி சந்தைக்கு சந்தை ரெண்டு ரெண்டாக பிடிச்சா போதும் அப்படின்ட்டு பிடிச்சி.
பன்னெண்டு போதுமா?
மொத்தமாக போட்டாலும் வீட்டில் சேட்டை பண்ணிட்டு கிடக்கும், வீட்டாளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும்.
ஓகே. தீவனங்கள்லாம் இருக்குதா? இதுக்கு போடக்கூடிய தீவனங்கள்
ஆ தீவனங்களை வீட்டில் தோட்டத்தில் எல்லாமே இருக்குது.
தோட்டம் இருக்குது.
நம்ம தோட்டம் இருக்கிறனால பிரச்சனை இல்லை. வள வீட்டில் வச்சு வளர்க்கல, தோட்டத்தில் தான் வச்சு கம்ப்ளீட்டாக வளர்த்துக்கிட்டு இருக்குது.
ஓகே, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன். யாராவது அந்த பக்ரி சீசன்ல வேணும்னா வாங்கிடுவாங்களா உங்கள்கிட்ட?
அறுபத் அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு எழுவத்தொன்று முப்பத்தஞ்சு ஜீரோ அஞ்சு.
தெளிவா ஒரு இரு குட்டி வளர்ப்பீங்களா?
ஆ இருபது குட்டி கன்ஃபார்ம் ஆயிரும் அந்த டயத்தில்.
அப்ப இது பக்ரீத்துக்கு ரெண்டு பல்லு போட்டுருமா அண்ணாச்சி?
ஆ ரெண்டு பல்லு போட்டுருங்க.
சிலர் ரெண்டு பல்லு விரும்புதாங்களா?
ஆமாம், கன்ஃபார்மாக ரெண்டு பல்லு போட்டுருவாங்க.
தூத்துக்குடி தூத்துக்குடி ஆட்கள் நீங்க நிறைய பேர் வந்திருக்காங்களா? உங்க ஏரியால நிறைய சந்தைகள் இருக்கு, ஃபேமஸ் சந்தைகளா இருக்கு. எட்டாயிரம் எட்டாயிரம் இருக்கு.
நான் இங்க இருக்கேன், அதனால இங்க வந்து வாங்கிட்டு போவோம் அப்படின்ட்டு வாங்க.
மேல
அதனால இது கொஞ்சம் விலை குறவா இருக்கணும்னு இதை வாங்க.
அப்படியா? இது கிடாவா பெட்டையா? எது?
கிடாய் கோயிலுக்கு கோயிலுக்கு மாரியம் கோயில்.
கிடாய். எதுக்காக போகுது? கோயிலுக்கு. என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
அது தை மாசம் போகுது.
இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு?
இன்னும் ரெண்டு வாரம் இருக்கு.
ரெண்டு வாரம்னா வாய் பக்கத்துல இல்ல. எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது கிடா?
பதிமூணுல இருந்து பதிமூணுல தான் முடிஞ்சிருக்கு. பதிமூணு தான்
சந்தையில இவ்வளவு குறைச்சா அவ்வளவு குறைச்சமாங்க, நீங்க இப்படி சொல்றீங்க?
குறைக்கவே மாட்டேங்காங்க. விலை இல்ல விலை இல்லைங்காங்க. அங்க உள்ள போனோன்னு தான் விலை தெரியுது. வெளியில வெள்ள வாரவங்க மடக்கு குறைக்க மாட்டேன்ட்டானே.
குறைஞ்சது ஆயிரம் ரூபாய் குறைக்கலாம்ல.
என்னச்சு ஐநூறு ரூபா குறைக்க மாட்டேன்ட்டானே.
இங்க கூட இருக்குன்னு இங்க வந்தா இங்க அதுக்கு மேல இருக்கு.
ஓ, இது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிட்டு.
பிடிச்சிங்கன்னா அதுல காலில் காலில் வேற ஒரு மாதிரி
கால்ல புண்ணு வேற இருக்கு, அது வேற
சரி, கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? இல்ல ஒரு பதிமூணு கிலோ இருக்குமா? சரி, கூட இருக்கும்னா.
கூட தான் இருக்கும்.
சரி,
அவரு கசாப்பு
இதுல எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இதுல எப்படியும் பத்து பதினஞ்சு கிலோக்கு மேல இருக்கும்.
இருக்கும்.
நான் மேலப்பாளையம் தான்.
மேலப்பாளையம். ஓகே, குட்டியை கொஞ்சம் முன்னால காமிங்களா.
மேலப்பாளையம் தான்.
வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
இது ஒரு கந்திரி விசேஷத்துக்காண்டி வாங்கிட்டு போறோம்.
ஓகே, கந்திரி என்னைக்கு?
கந்திரி இருபத்தொன்பதாம் தேதி. மேல
எந்த பள்ளிவாசல் சொல்லுங்களேன், மக்கள் தெரிஞ்சுக்கிடுவாங்களா?
மேலப்பாளையம் வாட்டர் டேங்குக்கு பக்கத்துல ரசாத் பாபா அவுளியான்னு அடங்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய உருசு இருபத்தொன்பதாம் தேதி இருக்கு. அவங்க இதுக்கு காணிக்கை கொடுக்கறதுக்காண்டி வாங்கிட்டு போறோம். அவங்க வந்து ஒன்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. நான் எட்டு கேட்டு பார்த்து தான் தரமாட்டேன்ட்டாங்க. எனக்கு மொத்தமே எட்டு முந்நூறு ஆயிருக்கு.
எட்டு முந்நூறு. கறி இதுல எத்தனை கிலோ கறி இருக்கும்? எத்தனை கிலோ எதிர்பார்க்கீங்க?
அவர் அவர் சொல்றாரு எட்டு கிலோ வருன்றாரு. எட்டு எனக்கு என்ன ஏழு ஐநூறு தா தலை தோல்லாம் கழிச்சிருவாங்கல்ல.
உங்க மதிப்பு அவ்வளவுதான் வரும்னா.
ஆமா, ஏழு ஐநூறு வரும்னு நினைக்கிறேன்.
மயிலம்பாடி வாங்கியிருக்கீங்களா? சிலர் பொட்டுக்குட்டி அதுன்னு வாங்குவாங்க. மயிலம்பாடி எப்படி இருக்கும்? டேஸ்ட் நல்லா இருக்குமா உங்க இது பொறுத்தளவுல?
எங்களுக்கு ஆடு வெரைட்டி பத்தி தெரியாதுன்னா என்ன.
இதுதான் இன்னைக்கு சௌரியமா அமைஞ்சுது.
ஆமா.
விலை சொல்லிப்பாங்க, ஆறு ரூபா கொடுத்துருப்பாரு.
ஆ
எவ்வளோ கொடுத்திய? ஆறு ரூபா கொடுத்துருப்பாங்க. ஒம்பது ரூபா பத்தாயிரம் விலை சொல்லிப்பாங்க. அப்படி வச்சு வாங்குவாங்க.
ஆறு ரூபானா இதுக்கு நல்ல விலை.
நல்ல நல்ல தான்
யாருக்கு லாபம்னு சொல்றீங்க?
லாபம் எல்லாத்துக்கும் வாங்குறவங்களுக்கும் லாபம் தான்.
வாங்குறவங்களுக்கு லாபமா இது?
ரெண்டு அது எங்கே பாருங்க, இது கிலோ வந்து எட்டு கிலோ இல்லை ஒம்பது கிலோ எட்டு கிலோ வரும்.
ரெண்டு பேருக்கும் பாதகம்லாம் இதான் வரும். வளர்ப்புக்குன்னு வாங்கும் போதுல நம்ம எத்தனை மாசம் பிடிக்கணும்? சிலர் ஒரு மாசத்துல பிடிக்காது, ரெண்டு மாசம், ஆறு மாசம், எது நல்லா இருக்கும்?
அது ஒரு சில எது லாபம்னாக்கி ஒரு நாலு ரூபாய்க்கு மேலே கொஞ்சம் தெளிவாக உள்ள குட்டியாக வாங்கினா தான் வளர்ப்புக்கு சூப்பராக இருக்கும்.
ரொம்ப பொடி குட்டி தயவுசெய்து வாங்கக்கூடாது, இழப்புகள் வரும்.
கொஞ்சம் அது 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 ஆகும்.
மேலப்பாளையத்துக்கு இது எதுக்காக போகுது அண்ணாச்சி?
ஆ, இது இது கொடுக்கறதுக்கு, பிள்ளைக்கு கொடுக்கறதுக்கு.
இதுக்கா அன்னதானம் அக்கிகான்னு சொல்லுவாங்களா?
அதிக அதே தான். அவன் பதினஞ்சு ரூபா விட்டாங்க, கை பன்னெண்டு ரூபாய் பதிமூணு ரூபாய் முடிச்சிருக்காரு.
ஆ, வளர்ப்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. பிடி ஜம்முன்னு இருக்கா?
ஆ,
ஓகே, இது வாங்கும் போது எப்படி எப்படி வாங்குனீங்க? பிடிக்க ஏதோ ஏதோ பிடிச்சி முன்ன பிடிக்கணும், பின்ன எப்படி அண்ணாச்சி? ஏதாவது குறுக்கில் பிடிச்சு பார்த்து வாங்கணும்னா எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
பிடிச்சி வாங்குவாங்க. அதுதான்
எங்க எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
பதிமூணு கிலோ இருக்கும்.
ஓகே, ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய் ரேஞ்சில் வாங்கிட்டு போறீங்களா? நாட்டுக்கிடா மேலச்சவல் கட்ட சைஸா இருக்கு. இது என்ன ரகம்? கொள்ளையாடா?
பள்ளியாடு பள்ளியாடு
கொள்ளையாடு கட்ட சைஸா இருக்கா? கொஞ்சம் உயரமா வாங்கலாம்ல.
உயரமான விலை கூட இருக்குல்ல. இது ஆறாயிரம் ரூபா சொன்னா அஞ்சு ரூபா வாங்கியிருக்கு.
சென்னை ஆடு தானோ?
ஆமா,
குட்டி போட்டா குட்டியை வளர்த்துருமா? பால் வர்க்கம் எப்படி இருக்கும்?
அது எப்படி? அது ஆண்டா நம்ம தலையெழுத்து தான்.
அது அனுபவம் இல்லையே உங்களுக்கு?
அளவுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கணும்.
தெரியலண்ணா.
நம்ம தான் ஏழாம் ஆடு தான்.
ஆடு இள ஆடா எப்படி அண்ணாச்சி? வயசு இள ஆடு தானே?
ஆமா, ஆடு பால் சேரம் இருக்கும், குட்டி வளர்க்கும் நல்லா.
ஓ, அதுக்காக தான் அந்த ஆடை வாங்கிட்டு போறீங்க.
ஆமா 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 ஆமா.
குட்டியை நல்லா வளர்த்துரும்.
ஆ, குட்டி நல்லா வளர்க்கும்.
சில ஆடுகள் குட்டியை வளர்த்துக்கிடாது, பால் இருக்காதுன்னா.
ஆமா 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 ஆமா.
ஆ சார், நம்ம கறிக்கடை வச்சிருக்கோம். நம்ம கறிக்கடைக்காக வாங்கிட்டு போகிறோம்.
எந்த ஊர்ல?
ஆ சார், வேம்பார்.
வேம்பார்.
ஆ ஆமாம் சார், நம்ம கருப்பட்டிக்கு ரொம்ப ஃபேமஸ்.
வேம்பார் தூத்துக்குடி மாவட்டமா? எங்க இருந்து எவ்வளவு தூரம்?
இங்கேருந்து ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் வரும் சார்.
என்ன காரணம் நினைச்சு தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க இன்னைக்கு.
ஆ இங்கே கொஞ்சம் ஆடு வரது கொஞ்சம் அது அதிகமாக இருக்குது சார். அதனால இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூட தான் சார். நமக்கு கொஞ்சம் சௌகரியமாக கிடச்சிச்சு. இது எல்லாமே நயன் கிடா தான் சார், ஒரிஜினல் நாட்டு கிடா.
கிடானா வயசு எப்படி அண்ணாச்சி கிடாய்க்கு?
எல்லாம் ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் கிடா தான் சார். மேக்ஸிமம் இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடா விரும்பி சாப்பிடுவாங்க சார், கறி எடுப்பாங்க. ஆமாம், அதான் டேஸ்ட்டாக இருக்கும். ஆ மொத்தம் நாலு கிடாயும் சேர்த்து மொத்தம் எண்பது ரூபா சொன்னாங்க சார். நம்ம அறுபத்தி அஞ்சுக்கு வாங்கியிருக்கோம்.
அறுபத்தி அஞ்சு.
அறுபத்தி அஞ்சு.
ஒவ்வொரு கிடாயும் கறி கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஒவ்வொரு ஒவ்வொரு கிடாய்க்கும் மொத்தம் மொத்தத்துக்கு இந்த நாலு கிடாய்க்கும் சேர்த்து ஒரு தொண்ணூறு கிலோ வரும் சார்.
தொண்ணூறு கிலோ.
ஆமாம்
ஓகே, நீங்க மதிச்சா கரெக்டா தான் இருக்கும்.
ஆமாம்.
கடை பேரு, ஊர் அட்ரஸ் கரெக்டா?
நம்ம கடையில் கிடா கறி எழுநூத்தம்பது ரூபா, ஆட்டுக்கறி ஐநூற்றம்பது ரூபா. ஆமாம், எந்த இடத்துக்குனாலும் எத்தனை கிலோனாலும் கொடுக்கலாம்.
அஜித் மட்டன் ஸ்டால், வேம்பார், தூத்துக்குடி மாவட்டம்.
ஆ ஆமாம் சார். ஆ இந்த கிடாக்கள் வந்து ஒரு அசன ஆர்டருக்காக வாங்கியிருக்கோம்.
கோயில் கொடைக்கு. செங்குட்டியா?
ஆமா, செங்குட்டி. அதான் செங்குட்டி.
அது செங்குட்டி.
ஆமா
ஓ இது ஓ இது காலில் லைட்டா வெள்ளை இருக்கு.
ஆமா, லாஸ்ட்ல
என்ன இது? என்ன என்ன பெங்காலா? பெங்கால்னா கோபாலசமுத்திரம். என்ன அண்ணாச்சி கோயில் கொடை?
செவ்வாழை.
வார செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஆறுனா பதிமூணு பதிமூணு இருபத்தாறு. கறி மதிப்புனா எப்படி இருக்கும்? இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்ண்ணா. உங்க மதிப்பு இது எவ்வளவு வரும் அண்ணாச்சி?
எங்க மதிப்பு ஒரு பத்து ரூபா.
ஓ பத்து பத்து இருபதா? மூன்று ரூபா விலை கூட ஒரு குட்டிக்கு. தூத்துக்குடி. உங்க ஊர்ல நிறைய சந்தைகள் உண்டா?
ஆமா இருக்கு, நிறைய இருக்குங்க.
அங்க இருந்து இங்க மேலப்பாளையம் வந்திருக்கீங்களா திருநெல்வேலிக்கு?
ஆமா, எல்லா ஒவ்வொரு சந்தைக்கும் எல்லா சந்தைக்கும் போவோம். எங்க சௌரியமா கிடைக்கும் அங்க எடுத்து போட்டு வளர்க்குறது, அதுக்கப்புறம் மாதிரி அடுத்த சந்தையில் விற்கிறது எல்லாமே நடக்கும்.
அப்படியா? வியாபாரம் மாதிரி ரொட்டேஷன் பண்ணிட்டே இருப்பேன்.
வியாபாரம் ரொட்டேஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
இது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க, எப்படி விற்பீங்க இதெல்லாம்? நாள்
ஆ இது ஆடு ஒரு அளவு பருமன் வரதண்டியும் ஓரளவு திட திட காத்திரமா வரதண்டியும் வளர்ப்போம்.
மேலப்பாளையம் சந்தை, தூத்துக்குடி சந்தை, திருநெல்வேலி சந்தை எப்படி இருக்கு?
ஒரு நாள் கம்மியா இருக்கு, இன்னைக்கு கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக தான் இருக்குது.
இன்னைக்கு எத்தனை வாங்குனீங்க?
இன்னைக்கு இப்போ ஒரு நாலு உள்ள கிடக்கு, ஒரு பத்தெண்ணம் வாங்கியிருக்கோம்.
இதெல்லாம் எப்படி ரேட்டு? எல்லாம் பெட்டையா கிடாவா ரேட்டுகள்லாம்?
ஏன்னா இன்னைக்கு உள்ள ரேட் வந்து விலை கூட தான் இல்லைன்னு வைங்களேன், உங்களுக்கு எப்பவுமே கம்மியாக தான் இருக்கும். போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்தோம், அப்போ நல்லா இதாக இருந்தது. இந்த வாரம் விலை கடுப்பு.
இனி எப்படி வரும்? வருங்காலம் எப்படி இருக்கும்? இது விலை கூடுமா குறையுமா? பிப்ரவரி மார்ச்லாம்
ஏன்னா இன்னைக்கு உள்ள இது இன்னுமே தான் தெரியும். இன்னும் கொஞ்ச நேரம் வர டைம் பண்ணி இன்னும் கொஞ்ச நேரம் வர வெயிட் பண்ணுவோம்.
நாலு ரூபா ரேஞ்ச் வரும்னா. வியாபாரம் மாதிரி பண்ணுவீங்களா, பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களா?
இது பண்ணையும் வச்சிருக்கோம், வியாபாரமும் பண்றோம்.
யாரும் கேட்டாலும் கொடுக்கவும் செய்யலாம்.
ஆமாம், இந்த இப்படி வாங்கி உயிரோட இப்படி இதுக்கு கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா. உயிரிடம்னா எவ்வளோன்னு கொடுக்கீங்க?
உயிரோடனா ஒரு முந்நூற்றம்பது ரூபா, கொட்டை கிடாவுனா ஒரு நானூறுரூவா.
பெட்டை குட்டியா? கிடா நானூறு ரூபா அந்த ரேஞ்சில். எவ்வளவு நாளா பண்றீங்க?
நாங்கள் கொஞ்சம் எங்களுக்கு ஒரு பத்து வருஷமாவே ட்ரைனிங் இருக்கு.
ஓ பரவாயில்ல. எப்படி அது நல்லா சக்சஸா போகுதுங்களா?
சக்ஸஸாக போகுது.
ரெண்டு எட்டயபுரம் பொட்டுக்குட்டி, ரெண்டுமே கிடாவா பெட்டையா அண்ணாச்சி?
அப்படியா? கிடா இல்லை.
கிடா குட்டி, மஞ்சு வளை.
ஆமா, உங்களை பார்த்துருக்கேனே.
ஓ அப்படியா? இது பக்ரீத் வழக்கு இருக்கா?
ஆமா,
ஒரு குட்டி எவ்வளவு ரேட்ல முடிஞ்சுது?
மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
ஒரு குட்டி மூவாயிரத்தி ஐநூறு. பால் எல்லாம் கொடுக்க வேண்டாம்லண்ணா?
ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் குட்டியாக இருக்கும்.
ரெண்டு மாசம் குட்டி. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டில் குட்டி இல்லை இப்போதைக்கு.
ஓஹோ, இது பக்ரீத்துக்கு வளர்ந்துருமா அந்த ரேஞ்சில?
வளர்ந்துரும், வளர்ந்த கணக்கு வளர்க்கணும்.
வளர்க்கணும். ஆமா, எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
சிக்லி கிராமம். ஆமா, இது வந்து அம்மன் கோயிலுக்கு வாங்கிட்டு போறோம்.
இது கிடாவா?
ஆமா, வார வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு செய்ய. இது வந்து பதிமூணு ரூபா சொன்னாங்க, பதினோரு ரூபா, பதினொன்னு முந்நூறு.
பதினொன்னு முந்நூறு.
ஆமா,
கறி மதிப்பு இதுல எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
அது வந்து பத்து கிலோக்கு மேல வரும்.
வேலியாடு, வேலியாடு பெட்டை
ஒன்பது, ஒரு எட்டு ஐநூறு.
எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆமா,
ஈத்துலாம் ஈனிட்டா ஏதாவது குட்டி கிட்டி போட்டு இந்த முதல் சென்னையாடா போ.
ஈனல ஈனல இனிமேதான் ஆமா, சென்னையாடு.
ஓகே, இது வந்து கிடாவா?
இது கிடாய். இது வந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
இது எப்படிமா வளர்த்து வளர்த்து விற்பீங்களா எப்படி என்ன?
இல்ல, வளர்த்து பிடிக்கதான் வந்திருக்கோம். வளர்த்து நிறைய குட்டி நிக்கி அதோட இது கொஞ்சம் கிடாய் எங்களுக்கு வந்து கோயில் கட்டுறதுனால அதை வாங்க வந்தோம். அது இதையும் சேர்ந்து வேலையாடுனால இதை வாங்குவோம் வாங்குவோம்.
வேலையாடு தான் வேணும்னா.
ஆமா, கோயிலுக்கு நாங்க வருஷம் வாரம் கொடை வருது, எங்களுக்கு வெட்டணும். கோயிலுக்கு வெட்டுறதா இருந்தா ரெண்டு கிடாய் வெட்டுவோம். வெளியில வாங்கினா அப்படி வளைக்கு வாங்க முடியாதுல்ல, அதனால வளர்த்து வெட்டுவோம்.
பெண்களுக்கு இது ஒரு நல்ல தொழில். ஆடு வளர்த்து பிழைச்சிக்கலாமா?
ஆமா ஆமா, எங்களுக்கு ஒரு அவசர ஆத்திரத்துக்கு வித்துக்கிடலாம், ஒரு செலவுக்கு வீட்டுக்கு உதவியா இருக்கும். வேணும்.
ஒரு பத்தாடு வளர்த்தாங்கன்னா பெண்களுக்கு நல்ல தொழில் அது.
நல்ல தொழில். எவ்வளவு வருமானம் வர வாய்ப்பு இருக்கு? ஒரு பத்து ஆடு வளர்க்காங்கன்னா
எங்களுக்கு இப்ப நாலு ஆடு இப்ப செத்து போச்சு தண்ணி வெள்ளத்துல.
பத்தாடு வளர்த்தா
இந்த வருஷம் பயங்கர வெள்ளம்லானே.
வெள்ளத்துல நாலு. ஆமா, மூணு குட்டி போட்ட ஆடு, ரெண்டு குட்டி போட்ட ஆடு செத்துட்டு.
நஷ்டமும் இருக்கும், லாபமும் இருக்கும்.
நேற்று பத்து ஆடு
கண்டிப்பா.
வருமானத்துக்கு
வளர்க்கறதா இருந்தாக்கி வருமானத்துக்கு வந்து உங்களுக்கு வருஷத்துக்கு தானே குட்டி போ ரெண்டு குட்டி போடுவோம்.
ஆமா,
அதனால எப்படியும் ஒரு பத்தாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா கிடைக்கும்.
பெண்களுக்கு ஓரளவுக்கு வெளியே போய் வேலை செய்யறதை விட ஒரு நல்ல வருமானம் தான்.
ஆமா கிடைக்கும், வித்தா கிடைக்கும்.
கண்டிப்பா.
நமக்கு விற்க போறது இல்லை, பூரா வீட்டுக்கு தான் ஆகும்.
ஆடை சும்மா ஒன்றும் வளர்க்கவும் முடியாது, ஆடை சும்மா ஒன்றும் வளர்க்க முடியாது, மேய்க்கணும் வைக்கணும், தண்ணி
ஆமா.
கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கு.
காட்டணும், கஷ்டம் இருக்கதான் செய்யும்.
தோட்ட வசதி தான் ஈஸியா இருக்கும். ஒரு தாயாடு ஒரு குட்டியா?
ஆமா,
ஒரு குட்டி தான் போட்டிருக்கோம் அண்ணாச்சி.
ஒரு குட்டி தான் போட்டிருக்கு.
ஒரு குட்டி தான் போட்டிருக்கேன்.
ஆமாம், இப்போ லாஸ்ட்டு எட்டு ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு.
ஒரு தாயாடு ஒரு குட்டி எட்டாயிரம் ரூபாய்.
ஆமாம், எட்டாயிரம் ரூபா.
குட்டி என்ன குட்டி?
குட்டி பொட்டை.
பெட்டை.
ம், இது இருக்கு, பரவாயில்ல.
பால் வர்க்கம் எப்படி இருக்கு? இதுக்கு காப்பாத்திருமா?
ஆ, காப்பாற்று. அதெல்லாம் அழகா வரும்.
வளர்த்துறோம். எந்த ஊருக்கு அண்ணாச்சி வாங்கிட்டு போறீங்க?
பாவநாசம். பாவநாசம்.
பாபநாசம். இப்படிதான் பிடிக்கணும்னு வந்தீங்களா? ஒரு தாயாடு ஒரு குட்டி தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம், இன்னும் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க, வருவாங்க.
இது வளர்க்குறேன். என்ன ரகங்கள் அப்போ? வேலையாடு கொடியாடுங்களா இல்லையா? பள்ளையாடு. இது வாங்கிட்டு போறீங்களா இல்ல வித்திருக்கீங்களா?
வித்துருக்கேன், கொடுத்துருக்கேன்.
கொடுத்துருக்கீங்க. உங்க குட்டி சொந்த குட்டி.
ஆமாம், இந்த ஒரு நாலாயிரம் சொன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு வித்துருக்கு.
யாருக்கு கொடுத்துருக்கீங்க? அண்ணாச்சிக்கா. இது மூவாயிரம் ரூபாய். கிடா குட்டியா?
கிடா குட்டி செங்கல்.
செங்குட்டி. ஓகே, நீங்க விவசாயி தான் அப்போ.
ஆ, விவசாயி.
எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
நாங்கள் கம்மியாக தான் வளர்க்குறோம், ஒரு முப்பது ஆடு கிட்ட வளர்க்குறோம்.
மூவாயிரம் ரூபா எப்படி தோணுது உங்களுக்கு? நல்லா கூடுதலா தெரியுதா குறைவா?
இப்போ ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. குட்டி இது மாதிரி குட்டி ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கும்.
விற்கணும்.
இப்போ கம்மியாக தான் விற்கிது.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அண்ணாச்சி இது?
இது மூணு மாசம் குட்டி தான்.
மூணு மாசம். பால் எல்லாம் கொடுக்க வேண்டாம் அண்ணாச்சி. ரெண்டுமே கிடாவா பட்டியா அண்ணாச்சி?
ஒரு கிடா ஒரு பொட்டை.
ஒரு கிடா ஒரு பட்டை கருத்தது
இது ஆறு ரூபா சொல்லி நாலு ரூபாய்க்கு.
ரெண்டு சேர்ந்து.
ஆமாம், சேர்மதி.
எந்த ஊருக்கு? சேர்மாதேவிக்கு. இந்த கருப்பு வாங்குறதுனால நமக்கு என்ன லாபம்? கருப்பு வாங்கிட்டு போறீங்களா? கலர் வாங்கலாம்.
கோயிலுக்கு விட்டுக்கலாம். கோயிலுக்கு நல்ல ரேட்டுக்கு போகும்.
வளர்த்து விற்பீங்களா இல்லை உங்க கோயிலுக்கு இருக்காது?
எங்கள் கோயிலுக்கு தான்.
உங்க கோயிலுக்கு தானே. இன்னும் எப்படி இருக்கு சந்தை நிலவரம் உங்க இது? நல்லா கூடுதலா அப்படியா?
இது சூட்டு தான், சூட்டு தான் கொஞ்சம்.
இது ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா விலை கொடுங்களேன் ரெண்டு சேர்ந்து. உங்க மதிப்பு எவ்வளவு வரும் இது ரேட்டு?
இது ஒரு நா ஆறு ரூபா.
ஆறு ரூபாய்க்கு உள்ளதான் வரும். களக்காடு. ரெண்டும் என்ன ரகம் குட்டிகள்?
இது பொட்டுக்குட்டி.
பொட்டுக்குட்டி.
இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது வளர்ப்புக்காக.
வளர்ப்புக்கு தானா?
இது ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் வரை வளர்ப்போம்.
மறுபடியும் பக்ரீத்தை ஏம் பண்ணி கொண்டு போறீங்களா?
பக்ரீத்
அதுக்கு வளர்ந்துருமா அண்ணாச்சி? பெருசா வந்துருமா?
வளர்ந்துரும்.
வளர்ந்துரும். இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்துருக்கீங்களா?
ஆமாம்,
எத்தனை குட்டி கிடக்கு வீட்டுல? எதுவும் கிடக்கா குட்டிகள்?
வீட்டில் ஒரு நாலு கிடக்கு.
நாலு கிடக்கு. இதோட சேர்த்தா ஆறு. இது
இது பதிமூணு சொன்னாவ பதினொன்று.
பொட்டு குட்டி பிடிக்கிறதுக்கு என்ன காரணம்?
நல்லா வளரும், நல்லா ஒரு
விற்பனைக்கு ஈஸியா இருக்கும்னா. இது ஒரு ஆறு மாசம் கழிச்சு எந்த ரேஞ்சில் போகும் விலை?
இது என்ன ஒரு குட்டி நம்ம வளர்ப்பை பொறுத்து பத்து பதினஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபா.
அப்படியே டபுள் ஆயிருமா? பத்து ரூபா பதினஞ்சு ரூபா ரேஞ்ச் போயிருமா? இது உங்களுக்கு தானா?
இல்ல இல்ல, இது வாங்கியிருக்கோம்.
இது வாங்கி இது எவ்வளவு அண்ணாச்சி ரேட்டு?
இது எட்டு சொல்லி ஆறரைக்கு முடிஞ்சிருச்சு.
ஆறாயிரத்தி ஐநூறு கிலா குட்டி.
ஆமா,
என்ன காரணம் அண்ணாச்சி இந்த கோயில் ஐட்டங்களா வாங்கியிருக்கல, கருத்தது செங்குட்டியா வாங்கிருக்கீங்க?
கோயிலுக்கு தான்.
அதுல வாங்குறதுல நமக்கு என்ன லாபம்? லாபம்னா இதை வளர்த்தா என்ன லாபம்? மற்ற கலர் ஆடுகள்.
இது வளர்க்கறது கிடையாது, இது கோயிலுக்கு தான்.
ஓ, இது கோயிலுக்கு டைரக்டா போகுது. என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
கருத்து கடை போல இப்போ நல்ல காசு.
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷன் நடந்துச்சு?
இது வெள்ளிக்கிழமை செய்திநல்லூர்.
எந்த ஊரு? செய்துகநல்லூர். எப்படி இருக்கு விலை ரெண்டுமே? கருப்பும் செங்குட்டியும் உங்களுக்கு விலை எப்படி தெரியுது?
ஏன்னா நல்லா பிடிக்க போய் தான் வாங்கிருக்கோம்.
மனசு பிடிச்சிருக்கு.
ஆமா.
நீங்க போட்ட வீடியோல தான் க- சந்தையே ரேட்டே கூடி போயிருச்சு. ஒரு கிலோ ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்க எட்டயபுரத்துல அறுப்பு மாதிரியே வாங்க முடியல. உங்க யூடியூப்னால தான்.
அண்ணாச்சி ஒரு பொருள் விலை கூட கூட தான் மதிப்பு.
கடை கடைக்காரங்க நாங்க வாங்க முடியல நினைச்சு, கடைக்காரங்க நாங்க வாங்கவே முடியல இப்போ எட்டயபுரத்துல.
தங்கத்தை பாருங்க, விலை கூடுது, கூடாதான் மதிப்பு.
உங்க யூடியூப் சேனல்ல இருந்து திருச்சியில இருந்து வந்துருக்காங்க, கரூர்ல இருந்து வராங்க, சென்னையில இருந்து வராங்க வாங்குறதுக்கு.
மொத்த மொத்தமா வர்றாங்க, கொடி அடுக்க வர்றாங்க.
வாங்க முடியல. எட்டாயிரத்து சந்தையில ஒத்த மாதிரி வாங்க முடியல.
நீங்க கறிக்கடை வச்சிருக்கீங்களா?
கறி கடை தான் வச்சிருக்கோம்.
வாங்கிட்டு போறீங்க.
அரியுளம் கோயிலுக்கு, முண்டம் கோயிலுக்கு அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை.
சரி, இது
பதினாலு ரூபா சொன்னாங்க, பத்து ஐநூறுன்னு வாங்கினேன்.
கருத்த கடை நிலவரம் இன்னைக்கு எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு?
கருத்தடா நிலம் பரவாயில்லாம இருக்கு, பரவாயில்லாம இருக்கு.
விலை எப்படி இருக்கு?
இது ஒரு பதிமூணு கிலோ விழும்.
விலை எப்படி இன்னைக்கு உங்களுக்கு?
பரவாயில்ல, எனக்கு விலை பரவாயில்ல.